நெல்லை டவுன் திருப்பணி முக்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு அன்னை ஸ்ரீ மாரியம்மன் அருள்மிகு அன்னை ஸ்ரீ காந்தீஸ்வரி அம்பாள் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலையில் கணபதி ஹோமமும் எட்டு மணிக்கு திருக்கோவிலில் இருந்து பால்குடம் புறப்படுதல், காலை பத்து மணி முதல் ஒரு மணிக்குள் கும்ப பூஜை, ஹோமம், சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு மேல் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து அன்னை ஊழியன் ஆ ராமசபாபதி மாரியம்மன் அக்னி பூச்சட்டியை வளர்த்து சன்னதி வந்தடைந்தது. இரவு பனிரெண்டு மணிக்கு அம்பாளுக்கு அன்னமுது படைத்து சாமக்கொடையும் தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்தது.
வாங்க அப்படி வாங்க, வந்து வாங்க, வெளியே வாங்க, வாங்க வாங்க வாங்க, அப்படி வாங்க, ஓரமாங்க. சேர்த்து பிடிங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான், வாங்க வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, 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 அவ்வளவுதான், பிரசாதம். மூணு மூணு பேருக்கு மூணு பேருக்கா? அவ்வளவுதான், டக்கு டக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.